Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தில் குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிழங்கு வந்து நடவு பண்ணியிருந்தோம். சும்மா ஒரு நாலஞ்சு குச்சி கிடச்சிது. ஒரு எக்ஸிபிஷன் போனப்போ அங்கே குச்சி வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்து நான் நடவு பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடிக்கு மேலே வளர்ந்துருச்சு, நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப அதிகமாக இல்லை. ஆனால் அது வந்து கீழே கிழங்கு வச்சிருச்சு. எங்களோடது வந்து சரள மண், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு சரள மண்ணுன்னு சொல்லிட்டு. பாருங்க இப்படி தான் இருக்கும். அப்பப்போ க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாமே நடவு பண்ணிகிட்ருக்கோம் ஒவ்வொன்றா. இதில் வந்து நம்ம அந்த குச்சிக்கிழங்கு வந்து நடவு பண்ணியிருந்தது. கீழே வந்து சரள மண்ணுங்கிறதுனால வெறும் கல்லாக இருந்ததுனால கீழே இறங்கலை, அடியில் ஆழம் இறங்கலை. இது பாருங்க, இந்த மரத்துல இருந்து இப்படி மேலாலேயே கிழங்கு ஃபார்ம் ஆயிடுச்சு. நாங்கள் நினச்சோம் கிழங்கு வைக்காதுன்னு நினச்சோம். ஏன்னா மண் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இல்லை, அதனால வந்து வைக்காதுன்னு நினச்சோம். ஆனால் இருக்கிற மண்ணை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அது வந்து மேலேயே வச்சுருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி ஆல்ரெடி ஒன்று போன வாரத்தில் எடுத்துட்டோம். அப்போ எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால சரி இப்போ இருக்கிறதுல எடுத்துருவோமே அப்படின்ட்டு. இது எயிட் மந்த்ஸ் தான் ஆகுது. இது வந்து நம்ம தரையில் தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து க்ரோ பேக்கில் கூட பெரிய பேக்கு இல்லை பெரிய கண்டெய்னர் அந்த மாதிரி வைக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடி கூட எனக்கு ஆழமே இறங்கலைங்க. அதுலேயே வந்து இந்த மாதிரி கிழங்கு சூப்பராக வச்சிருச்சு. இது முழுக்க எடுத்துட்டு இது வந்து ஒரே ஒரு செடியினுடைய ஒரு குச்சி, ஒரு ஸ்டெம்மினுடைய அறுவடை. நம்ம மண்ணுலேருந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பாருங்கள், இங்கே இங்கே கிழங்கு இருக்குது. இதோ இங்கே வந்து இது உடஞ்சிருச்சு. இந்த கிழங்கு எடுக்கும்போதே உடஞ்சிருச்சு. டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டுங்க. இது வந்து நீலக்கிழங்கு. அப்புறம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் குட்டி குட்டியாக அப்படியே ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இதெல்லாம் ஒரு எட்டு மாசத்துல நமக்கு வந்து ஒரு வருஷம் ஆகும்பாங்க, ஆனால் எட்டு மாதத்துலேயே நமக்கு வந்து இதில் அறுவடை கிடச்சிருச்சு. மேலாலேயே தான் எல்லாமே ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து ஒரு அறுவடை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த மண்ணில் பெருசாக ஃபெர்டிலைசரிங்கும் நான் வந்து எதுவுமே பண்ணலை. இந்த மண்ணில் இந்த அளவுக்கு கிழங்கு ஃபார்ம் ஆகும்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கும் இந்த குச்சி நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிழங்கு வந்து அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கும் ஏதாவது தரையில் வைக்கிற இடம் இருந்தாலும் சரி, சாதாரண தரையாக இருந்தால் கூட பரவாயில்ல, வீட்டுக்கு முன்னே கொஞ்சம் இடம் இருந்தால் கூட பரவாயில்ல வைக்கலாம். ஏன்னா ஆர்கானிக்காக நம்ம உற்பத்தி பண்ணுறது இல்லையா, எந்த உரமும் நம்ம கொடுக்கல, எந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் எதுவுமே கொடுக்கல. நீங்கள் இந்த குச்சி வாங்கி நட்டு வச்சிங்கனாவே போதும், அருமையாக வளர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த குச்சி வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி கூட சொல்லலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் கிழங்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு செடி இருக்குது. எல்லாமே எடுத்துட்டு உங்களுக்கு நான் மொத்தமாக இருக்கிற அந்த கிழங்குனுடைய சைஸஸ், அது எவ்வளோ கேஜ் இருக்குது அப்படின்னு நான் காட்டுறேன்.
நம்ம கிழங்குகளோட அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. இது பாருங்க, சூப்பராக பிங்க் கலர், இந்த மாதிரி உள்ளே வந்து லைட்டாக பிங்க் கலரில் அந்த தோல் இருக்குது. இது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெரைட்டி தான் இப்போ நம்மகிட்ட வந்திருக்கிறது. ஒரு நாலு கிலோ கிடச்சிதுங்க. ஒரு நாலு குச்சி வச்சேன். நாலு கிலோ, நாலு குச்சிக்கு நாலு கிலோ கிடச்சிச்சு. இன்னுமே கொஞ்சம் ஒரு டென் மந்த்ஸ் இல்லைன்னா ஒரு ஒன் இயர் விட்டுருந்துருந்தோம்னா இன்னும் பெருசாக கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய கிழங்கு இருந்தாலும் பெருக்கம் நிறையா இருக்கிறனால சரி ஒன்று எடுத்து பார்த்தோம், பெரிய கிழங்கா கிடச்சிது. சரின்ட்டு மற்றது எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு இதில் வந்து குட்டி குட்டி கிழங்கா தான் இருந்தது, சரியாக ஃபார்ம் ஆகாமல். அப்போ இன்னும் கொஞ்சமே நம்ம வந்து பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் குட்டி ஆயிடுச்சு. இன்னுமே கொஞ்சம் விட்டு எடுத்தோம்னா நமக்கு நல்லா இதாக வரும், சூப்பராக வரும். இது பார்த்திங்களா, இன்னும் கொஞ்சம் உரம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்துருக்கலாம், இன்னும் நிறைய நமக்கு ஈல்டு கிடச்சிருக்கும். இதுவே சந்தோஷம்தான். நம்ம வந்து வருமா அப்படின்னு யோசித்து வச்சது, ஏன்னா இதை பற்றி எதுவுமே தெரியாமல் நான் நட்டு வச்சேன். நல்லா இந்த அளவுக்கு ஈல்டு கிடச்சது ரொம்பவே சந்தோஷம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மரவள்ளி கிழங்குகளில் நிறைய சத்துக்கள் இருக்குது, உயிர் சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிடாம விட்டதில் நிறைய நோய்கள் நமக்கு வரக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்குங்க. நம்ம வீட்டில் வச்சு கொடுக்க எடுத்து அது வச்சு அது எப்படி விளையுது அப்படின்னு பார்த்து குழந்தைங்களே எடுத்து செஞ்சால் அவங்களுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.